கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அவர் மீது அவர் அவர் நடந்து கொள்கிற விதம், இப்போ பொது மேடையில் கண்ணீர் விட்டு அழுறாரு, பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த பக்கம் தப்பும் பண்ணிப்பார், இந்த பக்கம் அதுக்காக மன்னிப்பும் கேட்டுப்பார். நமக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா இப்படி போய் மாட்டிக்கிற சூழல்லாம் வரும். அது வீட்டுக்கு பிரச்சனையாக தெரியும் பொழுது ஒரு பிரளயம் நடக்கும், ஒரு புயல் அடிக்கும்.
ம்.
ஆனால் அந்த புயல் அடிச்சு அவரால் தாங்க முடியாத எடுத்த முடிவு தான் அது. என்னன்னா அவங்க அவர் மீது அவ்வளவு சந்தேகப்பட்டிருக்காங்க.
ம்.
இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு நடிகை ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணும்பொழுது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ஆ.
ஆனால் நடிகர் அல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணும் பொழுது பல பிரச்சனைகள்.
கரெக்ட். அவங்க கூட ஹார்டின் ஒண்ணு போட்டு போனாங்க. அதுதான் எல்லாருக்கும் பயங்கர சந்தேகம் ஆயிடுச்சு.
இல்லைங்க, அது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா தான் போயிட்டு இருக்கு அது.
ஆ.
பட் இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் தலைவராக அவர் மாறுறாரு.
ம். ஆ.
இதற்கப்புறம் அவர் இமேஜ்
சிவகார்த்திகேயன் வந்து எனக்கு ரொம்ப புடிச்ச ஒரு நடிகர். ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நடிகர் எனக்கு. பல நேரங்கள்ல நான் சன் நெக்ஸ்ட்ல அவர் படங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பேன். இந்த செய்தி கேட்ட உடனே எனக்கு வந்து திரும்ப அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு ரசிக்க தோணல. இது எனக்கு மட்டும் தானா? இல்ல எல்லாருக்குமே இருக்கிற ஒரு உளவியல் பிரச்சனை தானா?
இது அதுதாங்க, இமேஜுங்கிறது ரொம்ப முக்கியம். நடிகர்களுக்கு வந்து இமேஜுங்கிறது முக்கியம்.
ஆ. ஆ.
எம்ஜிஆர் வந்து கடைசி வரைக்கும் அந்த இமேஜை ஏன் காப்பாற்றினார் அப்படின்னா, மக்கள் மத்தியில் நம்மை பற்றிய எண்ணம் தரக்குறைவாக எந்த காலத்திலையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ம்.
ஸோ அதை வந்து எல்லா நடிகர்களுமே கடைபிடிக்கணும். ஏன்னா திரையில் அவங்கள பார்க்கும்போது வேறொரு அவதாரமாக பார்க்குறேன்.
ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் இந்த தவறை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்பொழுது இப்போ நீங்கள் சொல்கிறது தான், அடுத்த முறை அவரை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது நீங்கள் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது கரியருக்கு.
எதுக்காக இத எடுத்தேன்னா, முதல் நாள் நான் அவரோட படங்கள்லாம் போய் பார்க்க போயிடுவேன். லாஸ்ட்டா வந்த படம் வந்து அந்த ஏலியன் எல்லாம் வச்சு பெரிய அளவுல பிரம்மாண்டமா எடுத்த படம். நான் முதல் நாள் ஈவினிங் போறேன் பார்த்தீங்கன்னா, தியேட்டர்ல அந்த அளவுக்கு கூட்டமே இல்ல. எனக்கு இது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. என்ன இவ்வளோ கூட்டமே இல்லாம இருக்கு? இது பல கோடி ரூபாயில உருவான படமாச்சே. ஓ! பல பேரும் இப்படிதான் மைண்ட் செட்ல இருக்காங்களோ தோணுது. அதான் உங்ககிட்ட கேட்டேன் நான்.
இல்லை, குறிப்பாக பெண்கள் இதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க.
ம்.
நாம் விரும்புகிற மரியாதையை வச்சிருக்கிற ஒரு நடிகர் இப்படி தான் இருக்கணும்னு சில இலக்கணங்கள்னு அவங்க வச்சுருக்காங்க.
ம்.
அந்த இலக்கணத்தை அவங்க மீறும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே ஒரு கோபம் வரும். ஆனால் எல்லாத்தையும் நல்ல படங்கள் முறியடிச்சிடும். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அயலான்னு ஒரு படத்தை பார்த்து ஒரு கருத்து சொல்கிறீங்க.
ம். ஆமா.
இதுவே வருத்தப்படாத வாலிபர் சங்கமோ ரஜினி முருகனோ இருந்ததுன்னா இதெல்லாம் அடிபட்டு போயிடும்.
ம்.
எப்பவுமே படம் நல்ல படமாக வரும்பொழுது அவரை பற்றிய எல்லா இமேஜுமே அங்கே நிற்காது.
ம்.
அதுதான் வந்து நம்ம கடந்த காலத்தில் நம்ம பார்த்த விஷயம். சிம்புவை பற்றி வராத தகவலாக இன்னொரு நடிகரை பற்றி இங்கே வந்துட போகுது.
ம்.
ஆனால் ஏன் அவர் தொடர்ந்து மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அவர் மீது அவர் அவர் நடந்து கொள்கிற விதம், இப்போ பொது மேடையில் கண்ணீர் விட்டு அழுறாரு, பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த பக்கம் தப்பும் பண்ணிப்பார், இந்த பக்கம் அதுக்காக மன்னிப்பும் கேட்டுப்பார், அப்போ நல்ல மனுஷனை தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு வருது.
ம்.
ஸோ ஆக மொத்தம் இவங்க எப்படி இருந்தாலும் அது விமர்சனத்துக்குள்ளாகுங்கிறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க சரியாக இருக்கிறது ரொம்ப அதை விட முக்கியம்.
நான் சமீப காலமா நான் பிரஸ் மீட்ல பார்க்கும்போது அந்த பழைய துள்ளல் இல்லை. அவர் பேசினா நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பேச்சே கிடையாது, முகமும் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு. அதை வச்சுதான் நான் உங்ககிட்ட கேட்டேன். அதுல இருந்து வெளியில வந்துட்டாரா, அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு?
இல்லை இல்லை வந்துதானே ஆகணும். நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரே விஷயத்த இழுத்துட்டு ஓடிட்டு இருக்க முடியும்?
ம்.
வந்துதானே ஆகணும்.
அவங்க வீட்டுல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க இந்த பிரச்சனையில இருந்து வெளில வர்றதுக்கு அவருக்கு?
நீங்கள் வேற வழி இல்லைங்க. நீங்கள் இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை தெரியாமல் நடந்து போச்சு.
ஆ.
இது யாரும் வந்து தெரிஞ்சு ஒரு தவறை பண்ண போகிறது இல்லை.
ம். சரி, சூழ்நிலை.
அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிற விஷயங்கள் தான் பல இது. அது நமக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா இப்படி போய் மாட்டிக்கிற சூழல்லாம் வரும். அது வீட்டுக்கு பிரச்சனையாக தெரியும் பொழுது ஒரு பிரளயம் நடக்கும், ஒரு புயல் அடிக்கும்.
ம்.
ஆனால் அந்த புயல் அடிச்சுட்டே இருக்குமான்னா அடிக்காது. அதுதான் வீடு. எல்லாத்துக்கும் வந்து நம்மளை வந்து கண்டிக்கிற குடும்பம் ஒரு கட்டத்தில் அரவணைக்கிறது அதுதானே. ஸோ அதனால் அது வீடுங்கிறது எப்பவுமே தனிதானே.
இப்படி ஒரு ஃபேவரட் ஆக்டர் Jayam ravi எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆக்டர். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் நம்பவே இல்லை, என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு சொல்லலாம். நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் அவரு. அவருக்கு இப்படி ஒரு நடந்துச்சுன்னப்போ எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னப்போ ஓகே இது கன்ஃபார்ம் என்ன, இதுவாவது அட்லீஸ்ட் சேருமா சார்? ஏன்னா கேட்கறதெல்லாம் அதுதான், இவங்களாவது அட்லீஸ்ட் சேர்ந்துருவாங்களா?
சேர்வதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா
ஆ.
அவங்க Jayam ravi மேலே எந்த தவறுமே இல்லை. ஏன்னா மீடியாக்கள் வந்து ஒரு டைவர்ஸ் அப்படின்னோடனே எல்லா பழியும் தூக்கி ஒருத்தர் மேலே வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
Jayam ravi கேரக்டர் வைஸும் ரொம்ப சரியான நபராக தான் இந்த விஷயத்தில் இருந்திருக்கார். இப்போ இன்னொரு பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டு அதனால் ஏற்பட்ட டைவர்ஸுங்கிற இடத்துக்கே நம்ம போக முடியாது.
ம்.
அவரால் தாங்க முடியாத எடுத்த முடிவு தான் அது. என்னென்னா அவங்க அவர் மீது அவ்வளவு சந்தேகப்பட்டிருக்காங்க.
ம்.
இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு நடிகை ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணும்பொழுது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ஆ.
ஆனால் நடிகர் அல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணும் பொழுது பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது.
கரெக்ட்.
ஒரு நடிகர்கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசினா சந்தேகம் வரும், சிரிச்சு பேசினா சந்தேகம் வரும், கொஞ்சம் ஒட்டி நின்று ஒரு செல்ஃபி எடுத்தால் சந்தேகம் வரும், எல்லாத்துக்கும் சந்தேகம் வரும்.
இது உண்மையா சார் நீங்க சொன்னதெல்லாம்?
ஸோ இதுதான் வந்து Jayam ravi லைஃப்லையும் வந்திருக்கு.
இந்த பாலச்சந்தர் படத்துல ரகுமான் கீதா ட்ரீட் பண்ணுவாங்களே அந்த மாதிரி சொல்றீங்களா? இந்த புது புது அர்த்தங்கள், அது உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்,
அது அது பாலச்சந்தர் தெரிஞ்சேதான் வச்சாரா அதை?
எல்லாம் அந்த வாழ்க்கையிலேருந்து எடுக்கிறது தானேங்க, சினிமாவிலேருந்து எடுக்கிறது தானே.
ஆஹா. இப்போ Jayam ravi வந்து தனியா தங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. ஏன் ஒரு ஃபாதர் கூடவே இருக்கலாமே, அது ஏன் தனியா அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம?
இல்லை இல்லை, இது சில நேரங்களில் அவர் எடுக்கிற முடிவு. நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக சொல்ல முடியாது. ஒரு தகவலாக சொல்லணும், அவ்வளோதான்.
ஏன்னா நான் அவரை பார்க்கும்போது சந்தோஷ் சுப்ரமணியம் ஒரு ஃபாதரோடைய மேக்கிங் அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனாலதான் ஒரு தனி ஒருவன் டூ கூட தள்ளி போயிட்டு இருந்ததுங்களா?
ஆமாம், அதுதான் காரணம்.
அதுதான் காரணங்களா?
ஏன் அவங்க ஃப்ரீடம் அவரை விட மாட்டேன்றாங்க? இது ரொம்ப நல்ல விஷயம் தானே. இவர் நம்ம கூட இருக்காரு, டிராவல் பண்றாரு, ஒரு பையனாவும் இருப்பாரு, மருமகனாவும் இருப்பாருன்றப்போ ஏன் அவ்வளோ இருக்க பிடிச்சிட்டாங்க அந்த மனுஷனை பாவம்?
இல்லைங்க, அவங்க பட தயாரிப்பு நிறுவனம் வச்சுருக்காங்க.
ம்.
jayam ravi மாதிரி ஒரு சேலபிள் ஆக்டர் வந்து மருமகனை கிடைச்சதுங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறிடுச்சு.
ம். ம்.
இப்போ அவரை வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு அனுப்புறது, அப்பா கம்பெனியில் நடிக்கிறது, அண்ணனுக்கு நடிக்க அனுப்புறது, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கையை விட்டு மீறி போயிட்டாருன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கவலை அவங்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் என்னை தாண்டி போகக்கூடாதுன்னு ஒரு நெருக்கமாக இழுக்கிறது இருக்குல்ல, அது எலும்பு நொறுங்குற அளவுக்கு கட்டி பிடிக்கக்கூடாது.
ம்.
கட்டி பிடிக்கலாம், எலும்பு நொறுங்குற அளவுக்கு கட்டுப்பிடிச்சிங்கன்னா சிக்கல் தானே. ஸோ அதுதான் இதில் நடந்தது. ஒரு ஃப்ரீடம் இருக்கணும்ல.
ஆ, அவரு அவரோட ப்ராஜெக்ட் எவ்வளோ விட்டு போனதால ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாருன்னுலாம் சொன்னாங்க.
ஆமாம்
உண்மைதானே அது? கையை விட்டு நழுவி போயிடுச்சு, அதை விஜய் சேதுபதி பண்றாரு அப்படிங்கிற அது அவர் இன்னும் அது ரொம்ப டெம்ப அதிகமாகிக்கணும்ல சார் அவரு.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, ஆக்சுவலாக வந்து அவர் அவரை தேடி வந்து கதை சொல்கிற இயக்குநர்களுக்கு அவர் சொன்னது என்னென்னா, நான் தயாரிப்பு நிறுவனம் சொல்கிறேன், எங்கள் மாமியார் நிறுவனத்தில் பண்ண வேணாம், நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
ம். ம். ம்.
வர்றவங்களுக்கு என்னென்னா ரெடியாக ஒரு நிறுவனம் இருக்குது.
ம், ம், ம்.
நீங்கள் புதுசாக jayam ravi ஒரு நிறுவனத்தை சொல்லி அங்கே போய் உட்காந்து பட்ஜெட்டை கொடுத்து இது தேவையில்லாத ஒரு வேலை. கையிலே ஒரு நிறுவனம் வச்சுருக்காருல்ல, இவர் ஏன் இன்னொருத்தரை சொல்கிறாரு? அப்போ நம்ம வெயிட் பண்ணுவோம்னு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அந்த காலம் தாண்டும் போது சரி சார் உங்கள் படமே வேணாம், நான் வேற ஆளை பிடிச்சி போயிடுறேன்னு அப்படி போயிடுறாங்க. ஸோ அதில் வந்து அவருக்கு ஒரு வருத்தம் வருது. அவர்
கடைசியா சில படங்கள்லாம் அவர்லாம் போல. இது இவரு அவங்க இன்டர்ஃபை இருந்ததா இல்ல இவர் தான் அதுக்கு காரணம் நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க அவங்க அண்ணனோட இருக்கிற வரைக்கும் பிரமாதமான படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
அவங்க எப்போ காம்பவுண்ட் மாறினாரோ அங்கே எல்லாமே முடிவுகளும் மாறிடுச்சு.
ம்.
அவங்க எடுக்கிற முடிவு தான், அவங்க சொல்கிற கதை தான் அப்படிங்கிற மாதிரி மாறும் பொழுது அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது.
பூமி, அகிலன்னு பேக் டு பேக் வந்து பாத்தீங்கன்னா அப்ப அவருடைய தோற்றம் திடீர்னு பார்த்தா ரொம்ப வயசான ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. விக்ரம் பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்காரு, இவரை பார்க்கும்போது இவ்வளவு வித்தியாசம் இருந்தது. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸோட வெளிப்பாடு அதெல்லாம்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நடிகர்கள் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறது தானேங்க கலை. ஒவ்வொரு நடிகரும் பின்னாடி பல பிரச்சனைகள் இருக்கும். பட் அதை வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டாங்க.
ஆ.
இவர் ரொம்ப கேஷுவலாக இருந்தார்.
ஜெயம்.
அடிக்க டை அடிச்சா முடிஞ்சு போச்சு.
ம்.
டை அடிக்காமல் வந்தார். அதுதான் உங்க உங்களுக்கு பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான்.
ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்கல்ல, என்ன திடீர்னு ஜெயம் ரவிக்கு ஐம்பது வயசான மாதிரி இருக்காரு அப்படின்லாம் பார்த்தோம். ஏன்னா அப்பவே பேசப்பட்டது, அவர் முன்ன மாதிரி இல்லைங்க, அவரு ரொம்ப ஜாலியாக கேஷுவலாக பேசுறது கிடையாது, நடிச்சுட்டு போய் உக்காந்துக்கிறாரு, ஏதோ யோசிக்கிறாரு, ஃபோன் வருது டென்ஷனாக வராரு, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்பெல்லாம் நான் நம்பலை ஆக்சுவலாக. உங்க தரப்புலேருந்து வரும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அடுத்தது நல்ல நல்ல படம் பண்றாரு சார் ஜெயம் சார்.
இல்லை, அவர் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அநேகமாக தனி ஒருவன் டூ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ கன்ஃபார்ம்.
அவங்க அண்ணன் பண்ண பண்ணிடுவார்.
ஆ
ஸோ அடுத்தடுத்து நல்ல ப்ராஜெக்ட் இனிமேல் அவங்க எடுக்கிற முடிவுகள் சரியாக தானே இருக்கும்.
பிரதர்னு ஒரு படம் அது கூட பண்ண போறேன்னு சொல்லிட்டு
அதெல்லாம் நம்ம ஏற்கனவே கமிட் பண்ண படங்கள் நிச்சயமா.
அடுத்தடுத்து அவர் லைன் அப்ல நல்ல நல்ல படங்கள் எல்லாம் வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது த்ரிஷா ஒரு லைட்டா ஒரு குண்டு போட்டாங்க, போட்டு ஜாலியா போயிட்டாங்க அவங்க. ஆக்சுவலா விஜய் கூட ஒரு போட்டோ போட்டாங்க, அது கூட பரவாயில்ல சார், விட்டுறலாம். அதுல போயிட்டு கல்பாத்தி அகோரம் இவங்க இருக்காங்க பாருங்க, ப்ரொடியூசர், அவங்க கூட ஹார்டின் ஒன்று போட்டு போனாங்க. அதுதான் எல்லாருக்கும் பயங்கர சந்தேகம் ஆயிடுச்சு.
இல்லைங்க, அது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா தான் போயிட்டு இருக்கு அது. பட் இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் தலைவராக அவர் மாறுறாரு.
ம். ஆ.
இதற்கப்புறம் அவர் இமேஜை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாமே ஓட்டுக்களாக மாறணும்.
கண்டிப்பா.
எங்கேயாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டால் கூட அதில் ஒரு பெரிய ஓட்டையை போட்டு ஆளையே மூடுற அளவுக்கெல்லாம் இங்கே தயாராகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக வைக்கணும். அவரே வந்து ஒருவேளை இருக்கலாம், ஒரு ஒரு லவ் இருந்திருக்கலாம், அமிக்கபுளாக இது வெளியில் வேண்டாமா, நீ ஏதாவது வாழ்த்து சொல்கிறதுனா ஃபோனில் சொல்லு, எதுக்கு இன்ஸ்டாவில் போய் சொல்கிற அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ த்ரிஷா அதை போடும்போது தான் ஆயிரம் கதைகள் அதுக்குள்ளே வருது. இதுவா அதுவா, இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா, கிளை கதைகள்லாம் முளைக்குது. இப்போ நீங்கள் ஆட்டின் வரைக்கும் யோசிக்கிறீங்க. கல்பாத்தியாக வராங்க அவங்க ஏஜிஎஸ், அவங்க அர்ச்சனா கல்பாத்தி வந்து ஒரு ஆட்டிங் போடுறதை நீங்கள் அவ்வளோ நுணுக்கமாக கவனித்து ஒரு கேள்வியை கேட்குறீங்க. இது எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலை? உங்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல போகிறீங்க, ஃபோனில் சொல்லுங்கள்.
ம்.
அவருக்கு அது ஒரு பெரிய சங்கடம் தானே. அவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஒரு கனவை நோக்கி போயிட்டுருக்காரு. நீங்கள் என்ன பண்ணாலும் த்ரிஷா சார்பாக வெளிப்படையாக என்ன பண்ணாலும் அவருடைய ஓட்டத்துக்கு அது தடையாக தான் இருக்கும். அது அவங்களே புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிட்டாங்கன்னா ரொம்ப பெட்டர்.
ஏன்னா அது அவரோட சாய்ஸ். நம்மளாம் பேசுறது கூட இல்லை. பட் நீங்க ஒரு அரசியல்வாதியா வரும்போது வந்து நீங்க எப்படி உருவகப்படுத்திக்கிறீங்களோ அப்படிங்கிற போது தான் இது ஸ்பீச்சா வருது இல்லையா? ஒரு நடிகராக இருந்தா கூட நம்ம ஜஸ்ட் லைக் that போயிட்டு இருக்கலாம்.
ஆமாம்
அதுக்காக தான் கேட்டேனே தவிர மற்றபடி சொந்தமா விஷயங்களை பேசணுன்றதுக்காக இல்லை.
ஆமாம்.
இது வேணுமே கிரியேட் பண்ணப்படுதோன்னு சொல்றாங்க, அதனால தான்.
இல்லை, கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
ம்.
அது த்ரிஷாவுக்கு யாரோ பெரிய அளவு பணத்தை கொடுத்து இவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணுங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
உங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குது. அது வந்து கில்லி படத்துலேருந்து அது ஒரு இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக போயிட்டுருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த நட்பு தொடருது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இப்போ விஜய்க்கு தெரியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து ஒரு இந்த நிமிஷம் வரைக்கும் அது ஒரு பெரிய கட்டமைப்போட நகர்த்திட்டு போகிறாரு. பல பெரிய கட்சிகளுக்கு ஒரு த்ரெட்டனாகவே இருக்குது. ஸோ இப்போ அவ்வளவு கவனமாக ஒவ்வொரு மூவையும் வைக்கிறவர் இதையும் கொஞ்சம் கவனித்து செஞ்சுட்டாருன்னா பிரச்சனையே இல்லைங்கிறாங்க.
ஏன்னா ஒருத்தர் சொன்னார், எனக்கு தெரிஞ்சவர், இது என்னங்க பெரிய வெடி, இன்னொன்று பெருசா ஒன்று வரப்போது கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார் அசால்ட்டா நாலு மாசத்துக்கு முன்னாடி. அவர் சொன்னது இவங்க தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியே எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பெரிய அறிவிப்பு வரப்போது வெயிட் பண்ணுங்கன்ட்டு போயிட்டார்.
இல்லை அரசு இல்லை இல்லை அது எதிர்பார்ப்பாங்க. இன்னும் வந்து தூண்டி விடப்படுற விஷயங்கள்லாம் இங்கே நிறையா இருக்கும்.
ம்.
இன்னும் எதிர்காலத்தில் என்னென்னலாம் வரும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் பெரிய பலமாக வர வர அவருக்கு எதிரான இன்னொரு விஷயம் இங்கே எப்பவுமே இருக்க தானே செய்யும்.
இப்போ ஒவ்வொரு விசைக்கும் அதுக்கு நேர் எதிரான இன்னொரு விசை இருக்கும்னு இந்த நியூட்டன் தத்துவம்லாம் ஏதோ சொல்கிறாங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்க தானே செய்யும்.
அவர் தொடர்ந்து நடிப்பார் தான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா சார் அது? இது கிடையாது லாஸ்ட் படம், அவர் தொடர்ந்து நடிப்பார், நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சது.
அரசியலில் அவர் நினைச்ச இடம் கிடைக்கலன்னா திரும்ப நடிக்க வந்து தான் ஆகணும். ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச தொழில் நடிப்பு தான்.
ம்.
இப்போ இதை விட்டுட்டு தான் அரசியலுக்கு போகிறாரு.
ஓகே.
ஒரு வேளை அங்கே வந்து அவர் நினச்சது நடக்கலை அப்படின்னா நடிக்க வந்து தானே ஆகணும். ஒருவேளை அதை நினச்சிட்டு சொன்னாங்களா என்னன்னு தெரில.
ம்.
பட் அவரை பொறுத்தளவுக்கு அறுபத்தொம்போது தான் கடைசி.
ஏன்னா ஒரு ஹைப் கொடுக்கறதுக்காக தான் கடைசி படம்னப்போ மொத்த கூட்டமும் சேர்ந்துரும் அப்படிலாம் கிடையாது. Seventy seventy one seventy two நீங்க வரும், நீங்க வேணா பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எனக்கும் அது பார்க்கும்போது கரெக்ட் தானே அப்படின்ற மாதிரி. ஏன்னா எம்ஜிஆர்லாம் நடிச்சுக்கிட்டே அரசியல் பார்த்துட்டு இருந்தா அப்படி ஒன்றும் பெருசா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, அது மாதிரி பண்ணலாம். இப்போ எம்ஜிஆர் வந்து சிஎம் ஆன பிறகு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன்னு ஒரு படத்தில் நடித்து முடித்தார். ஏன்னா அது ஒரு பாதியில் நிற்கிது, நான் நடித்து முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி முடித்தார். அது மாதிரி வந்து நீங்கள் ஒருவேளை நாளைக்கு இந்த மக்கள்லாம் மனசு வச்சு உங்களை சிஎம் ஆக்கிட்டாங்கன்னா அன்னைக்கு நடிக்காமல் போயிருங்க, அது வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கலாம்ல. அது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. ஏன்னா அரசியலுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமாக உட்காந்து நீங்கள் கண்காணிச்சுட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அதுக்காக தான் கீழே பறைய நிறைய தளபதிகளை வச்சுக்கிறது. நீ இதை பாரு, நீ இதை பாரு, நீ இதை பாருன்ட்டு நீங்கள் நடிக்கலாம். ஆனால் இவர் ஏதோ ஒரு முடிவோடு இருக்கார். ஒரு விஷயத்தை கையில் எடுத்தோம்னா முழுக்க முழுக்க நம்ம கவனம் அதில் தான் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அதனால் போகிறாரு. பட் தெரியல காலம் என்ன நினச்சிருக்குன்னு யாருக்கு தெரியும்.
ஏன்னா இப்போ ஒரு கையில் அணிந்து கூட சொல்லியிருக்காங்க, நான் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அரசியல்ல. ஆனா மற்றபடி யாருமே அவ்வளோ சீக்கிரத்துல சொல்லலை. ஏன்னா அவங்க படம்லாம் ரிலீஸ் ஆகணும். ஸோ அதனால எல்லாரும் அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. பட் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் ரிசர்வ் டைப் அப்படின்றாங்க. பட் நான் அதை பார்த்ததில்லை. பட் ஆனால் அங்கே ஸ்பீச் இருந்தால் தானே சார் எல்லாரும் பார்ப்பாங்க, திரும்பி பார்ப்பாங்க. அது ஆ
எல்லாத்துக்கும் அவர் தயாராக வருங்க. இப்போ ஒரு ஒரு காலத்தில் வந்து விஜய், நீங்கள் அவரை யாராவது ஃபோட்டோ எடுக்க போகிறீங்க, கையில் ஒரு குழந்தையோட போகிறீங்கன்னா அந்த குழந்தையெல்லாம் அவர் தூக்க மாட்டார்.
ம்.
இந்த குழந்தைய கையில் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ கொடுங்கன்னா கொடுக்க மாட்டார். ஏன்னா ஓ நம்மளால் அந்த குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வரும்னு நினைக்கிறாரா அல்லது குழந்தையால நமக்கு வரும்னு நினைக்கிறாரான்னு தெரியல, தூக்க மாட்டார். அது நீங்கள் தூக்கி வச்சீங்க பக்கத்தில் நின்றுங்க பாரு. ஆனால் இன்னைக்கு அப்படியே மாறி குழந்தைய தூக்குறாரு, கிழவியை கட்டி பிடிக்கிறாரு, பத்து பேர் அப்படி அணைச்சிட்டு நிற்கிறாரு. எல்லாம் எதுக்காக? அரசியலுக்காக. அப்போ நாளைக்கு பேசுனா தான் நம்ம அரசியல் கட்சியை வளர்க்க முடியும்னு ஒரு சூழ்நிலை வந்தால் பேசுவார். மாற்றிக்கிறது தானேங்க, பயிற்சி தானேங்க, அதெல்லாம் தானாக வரும், போக போக வரும்.
ம். ஏன்னா எல்லாரும் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷம் எப்படின்றதுக்குள்ளே போயிடும். அதனால மாநாடு எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறது உண்மைதானா சார் அது?
கட்டாயமாக மாநாடு இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் பல திட்டங்கள் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு விஷயத்தை தானே இப்போ பண்ணார்.
ம்.
மாணவர் சந்திப்புங்கிறது இதுக்கு முன்னாடி எந்த கட்சியாவது பண்ணியிருக்கா?
ம். இல்ல.
எந்த நடிகராவது பண்ணியிருக்காரா?
இல்ல.
விஜய் தான் பண்ணார். இதே மாதிரி பல அதிசயத்தக்க விஷயங்கள் கையில் வச்சுருக்காங்க.
ஆ.
ஒன்று ஒன்றா அவங்க இறக்குவாங்க. இறக்கும்போது நம்ம பார்த்து அடடா சூப்பர் ஐடியாவாக இருக்கே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒன்று ஒன்றா இறங்கும்.
சரி, ஓகே சார். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து எதுக்காக நான் கேட்ட கேள்விகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ரொம்ப பர்சனலாகவே கேட்குறேன்னு. நம்மளுக்கு என்ன அப்படின்னா, இதுக்கப்புறமா இந்த மாதிரி நியூஸ் வருது, இதுக்காகவாவது டிவோர்ஸ் பண்ணாமல் இருங்கன்னு சொல்றதுக்காக தான் தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா உங்க மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசும்போது கூட சொல்றேன் சார், இது வந்து பார்க்குற ரசிகனுக்கு பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிடலாம் போல இருக்கே அப்படிங்கிற தூண்டும் அப்படிங்கிறது உண்மை தானே சார்?
கட்டாயமா. ஆனால் நம்ம நினைக்கிறோம் ஏதோ நடிகர் நடிகைகள் தான் டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னு. நீங்கள் டைவர்ஸ் கோர்ட்டை போய் பாருங்கள், குடும்ப நல நீதிமன்றத்தில் கூட்டம் கூட்டமாக மக்கள் நிற்கிறாங்க.
இல்லைடா.
ஸோ அதனால் நம்ம தெரிஞ்சவங்க டைவர்ஸ் பண்ணும்போது மொத்த கூட்டமும் அதை விமர்சனம் பண்ணுது. ஆனால் இன்னைக்கு பல குடும்பங்களில் டைவர்ஸுங்கிறது ரொம்ப இயல்பாக இருக்குது. ஸோ அதனால் நடிகர்களுங்கும்போது நம்ம அப்படி பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஏன்னா இந்த பேச்சு இன்னும் அதிகமாகுது. இப்போ ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கான், வீட்டில் ஃபேமிலியில பிரச்சனை இருக்கும்போதோ இப்படி பார்க்கும் நம்ம கூட டிவோர்ஸை ஈஸியாக வெளில வந்துடலாமே, அதுக்காக தான் நான் கேட்குறேன் நான். அதை வந்து
இல்லைங்க, ஒரு நடிகனை பார்த்து எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு நம்ம ஆட்கள்லாம் முட்டாள் கிடையாதுங்க.
இன்னைக்கு அதுதான் சார் ஆயிடுச்சு.
அவன் எல்லாத்தையும் பகுத்துணர்ந்து பார்ப்பான். நடிகனை ரசிப்பான், விசில் அடிப்பான், உயிரை கூட கொடுப்பான். ஆனால் ரொம்ப பர்சனலாக தன் வாழ்க்கைன்னு வரும்போது வேற மாதிரி நடந்துப்பான். இப்போ ஒரே அடியாக அவங்கள அவ்வளோ கேவலமெல்லாம் நம்ம நினைக்க வேணாம். ரசிகர்களை அவங்களுக்கும் ஆறு அறிவு இருக்குல்ல. ஸோ அதனால் ஒரு நடிகர் டைவர்ஸ் பண்ணுறாரு, நாமளும் பண்ணணுங்கிற இடத்துக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஆனால் முன்னுதாரணமாக இருக்கணும் நடிகர்கள்.
நன்றி சார், நன்றி. திரும்ப மீண்டும் சந்திக்கலாம் சார்.
சொல்கிறேன்.